Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஏதாவது விசாரம் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பத்தி ஏதாவது நீங்க ஷேர் பண்ணணும்னா சொல்லுங்க ஸ்ரீ.
சரி, அன்னைக்கு தமிழ்ஸ்ரீ கீதாஸ்ரீ அவங்க ஆடியோ கேட்டேங்க ஸ்ரீ. ஸோ அது கேட்ட அப்புறம் ஸோ மாஸ்டர் பற்றி எனக்கு இன்னும் புரிதல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்க ஸ்ரீ. ஸோ இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது, நமக்கு நமக்கு தெரிஞ்ச மாஸ்டர் வேறு, பட் அவங்க பேசுகிறப்ப அவங்க பேசுகிற மாஸ்டர் வேறு. ஸோ வந்து அப்போ இன்னும் ஒரு ஒரு படி புரிதல் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் வந்ததுங்க சார். ஸோ அதுதான் நான் அந்த ஆடியோ விசாரம் பண்ணதுங்க சார். ஸோ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் இது பண்ணணும். நம்ம அறியாமையில தான் இன்னும் இருப்போம். ஸோ நம்ம என்ன என்னதான் தெரிஞ்சுக்கிட்டாலும் அது ஒன் பர்சன்ட் கூட ஈடாகாது. பட் ஸ்டில் வந்து நம்ம அந்த ஒன் பர்சன்டையாவது ஃபுல்ஃபில்லாக தாண்டி வரணும். அந்த ஒரு இதுதான் தாட் வந்து இருந்துச்சு. இதுதான் சார் எனக்கு நான் அதை வந்து விசாரம் பண்ணி பார்த்தது சார். அவங்க கான்வர்சேஷன்ல இருந்து நான் கலெக்ட் பண்ணது எனக்கு ரிசீவ் ஆனது அண்டர்ஸ்டாண்ட் என்னோட அறிவு சேர்த்து சார். அப்புறம் உங்களுக்கு உணர்வு வேற இது இல்லை. இதுக்கு நான் விசாரம் பண்ணது. நன்றி சார். ஆனந்தா பங்கு.
இது விசாரம் எதுவும் பண்ணல. ஆனா மாஸ்டர் இப்போ இன்னைக்கு மார்னிங் புத்தகம் புக்ல பெரியசாமி சொன்ன வீடியோ பார்த்தேன் ஸ்ரீ. அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து ஆஹ் என்ன திங்க் பண்ணோம் அப்படின்னா, அதாவது கொள்கை வந்து தர்மா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும் இல்லையா, அதை வந்து மாஸ்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ மாஸ்டர் என்ன ஃபாலோ பண்றாங்க, அதை வந்து ஆஹ் உனக்கு அது ஆப்ட் ஆச்சுன்னா அதை எடுத்துக்கோ, இல்லைன்னா நீ வந்து உனக்கானதை கிரியேட் பண்ணு, ஆஹ் அது வந்து உனக்கான இது வந்து நீ தான் கிரியேட் பண்ணணும். ஸோ மகிழ்ச்சியோ சந்தோஷமோ துக்கமோ எதுவா இருந்தாலும் அது வந்து இன்னொருத்தர் கையில கொடுக்காம எதையும் சார்ந்து இல்லாம அது வந்து உன்னை சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது மாஸ்டர் இதுல சொல்லியிருந்தாங்க ஸ்ரீ. அதுதான் மாஸ்டரோட வீடியோல இருந்து நான் இன்னைக்கு உள்வாங்கினேன் ஸ்ரீ. நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கல்.
மாஸ்டர்கிட்ட நேற்று ஒரு மூணு கேள்விகள் கேட்டிருந்தேன். அப்போ வந்து என்னன்னா, முன்னாடி ஹஸ்பண்ட் ரொம்ப இதாக இருந்தாங்க, பொலைட்டாக இருந்தாங்க. இப்போ மறுபடியும் பழைய இது அவங்கள்ட்ட ரிசம்பிளன்ஸ் தெரிய ஆரம்பிச்சுது. அப்போ வந்து எனக்கு புரியல, என்ன இது மறுபடியும் அதே மாதிரியே ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி. நான் அவங்க மேலே தான் வந்து ஆஸ் யூஷுவல் அவங்க மாறிட்டாங்க, மறுபடியும் பழைய எப்படி இது மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் அந்த மாதிரியே தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேனொழிய என் சைடில் நான் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்கவே இல்லை. மாஸ்டர்கிட்ட அது நித்தியானத்தில் ஃபாலோ பண்ணுறதுக்கு மாஸ்டர் சொல்லியிருந்தாங்க, யாராக இருந்தாலும் வந்து நம்ம அநீகாரமும் மமகாரமும் நேராக இருக்கணும், நேர்கோட்டில் இருக்கணும் அப்படின்னாங்க. அப்போ ஹஸ்பண்ட் கிட்ட வந்து எனக்கு வெறுப்பு தான் வருது. அப்போ நான் அவங்கள்ட்ட போய் வந்து எப்படி நம்ம அந்த வெறுப்பை காட்டினா வீட்டில் பிரச்சனை வரும், காட்டாமல் நம்ம இருந்தோம்னாலும் அது ரெண்டும் நேர்கோட்டில் இருக்காது. அப்போ முரண்பாடுங்கிறது உள்ளேயும் வரும் வெளியிலையும் வரும். இது எப்படி நான் ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு மாஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அது கர்மா ப்ளஸ் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டே அக்செப்டன்ஸ் தான், நீ அதே புரிஞ்சுக்கல அப்படிங்கிறப்ப நிதியானம்லாம் வந்து சும்மா உனக்கு அந்த எனர்ஜி ஃபீல்டில் இருந்தனால தான் நீ வந்து இது பண்ணிக்கல. அதெல்லாம் புது ஃபுல்லாக புரிஞ்சு பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அந்த அளவுக்குலாம் வந்து இன்னும் வந்து ட்ரெயின் ஆகலை. இதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட கர்மயோகத்துலேயும் சரி எதுலேயும் சரி ஃபஸ்ட்டு பார்த்து எது வந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டுமே அந்த மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுலேயே நீ தோற்று போயிட்ட அப்படின்னு. அப்போ அப்புறம் தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் அதை அனலைஸ் பண்ணேன். அப்போ மிஸ்டேக் வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது, நம்ம முன்னாடி அக்செப்ட் பண்ணோம், இப்போ இடையில நம்மள்ட்ட நம்மளோட மனநிலையில ஏதோ மாற்றம் ஏற்பட்டனால அது அவ அவங்கள அஃபெக்ட் பண்ணுதா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நான் அதை செக் பண்ணேன். சரி, எதா இருந்தாலும் வந்து இந்த வட்டத்தை முழுமை பண்ணும் அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட இருக்க பாசிட்டிவ் நினச்சி அதை ஃபில்ஃபில் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவங்கள பார்க்குறப்ப என்னோட ஹஸ்பண்ட் பார்க்குறப்ப எனக்கு தோணுச்சு. அந்த விருப்பம் வரப்ப நான் அதை அந்த மாதிரி முழுமை பண்ணி இன்னைக்கு ஹோல் டே வந்து அதே மாதிரி இருந்து பார்ப்போம், எந்த வெறுப்பும் நம்ம அவங்கள்ட்ட காட்டாமல் அக்செப்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி நான் அதை ட்ரை பண்ணேன். முன்னாடி கொஞ்ச நாளாக நான் அப்படிதான் இருந்தேன், எப்படி இருந்தாலும் அதை பற்றி நான் கண்டுக்காம அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டேன். இடையில எனக்குள்ள ஏதோ மாற்றம் ஏற்பட்டனால மறுபடியும் அந்த அகங்காரம் வெளிப்பட்டு மறுபடியும் சண்டை வர ஆரம்பிச்சுது. பட் இன்னைக்கு அதை அப்ளை பண்ணோடனே மறுபடியும் அந்த பழைய மாதிரியே அதே மாதிரி ரொம்ப பொலைட்டா ஓகேப்பா ஓகேப்பா அப்படிங்கிற அப்படியே மாறினாங்க. சடனாக அப்படியே மாறினாங்க. எனக்கு தெரிஞ்சுது, அந்த வைப்ரேஷனும் தெரிஞ்சுது, அவங்களோட ஸ்பீச்சில் இருக்க அந்த சேஞ்சஸும் தெரிஞ்சுது. ஸோ அப்போ மாற்றம் அப்படிங்கிறது நமக்குள்ளே ஏற்பட்டாதான் நம்மளோட ஹஸ்பண்ட் ஆகட்டும் குழந்தைங்களாகட்டும் நம்ம சுற்றி இருக்கவங்களாகட்டும் அவங்கள்ட்ட நம்ம ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். அப்புறம் தான் வந்து அங்கீகாரம் அமகாரம்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை தான் எனக்கு மெயினாக வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் வந்து நான் அப்ளை பண்ணுவோம். ஏன்னா வீட்டில் வந்து லைஃப் பார்ட்னர் கூட நம்ம ஸ்மூத்தாக இல்லை அப்படின்னா நம் நம்மளால வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து ஸ்பிரிச்சுவலில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கி பண்ண முடியாது. அது என்னதான் இருந்தாலும் நமக்கு மனசுல ஒரு நெருடலாக நம்ம நம்ம எங்கே கூட்டிகிட்டு போனாலுமே நமக்கு அது மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதை சரி பண்ணால் மட்டுமே நம்ம இதையும் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இடையில கொஞ்சம் எனக்கு அது நான் ஏதோ மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு அது மாஸ்டரோட ஸ்பீச் மூலமாக அதை கேட்டு மறுபடியும் நான் அதை சரி பண்ணுற முயற்சியில மறுபடியும் நான் இறங்கினேன். இதான் நான் இன்னைக்கு வந்து அனலைஸ் பண்ணதுங்க சார் இந்த மைண்ட் பேட்டர்னில். ஸோ அப்போ வந்து நம்மளோ நம்ம என்ன மனநிலையில இருந்தால் அவங்கள ஹேண்டில் பண்ணுறோமோ அதே தான் நமக்கு திரும்ப கிடைக்குது அப்படிங்கிறது மறுபடியும் ஊர்ஜிதப்படுத்துச்சு இந்த இது. ஸோ இது ஏன் இங்கே சொல்கிறேன்னா, நிறைய பேருமே இங்கே கல்யாணம் ஆனவங்க தான் இருக்கீங்க. அவங்களோட லைஃப் பார்ட்னர் கூட எல்லாருக்குமே அந்த முரண்பாடுகள் இருக்கும். ஸோ நான் இதை இப்படி தான் ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இது வாங்கினேன். நீங்களும் அதை அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் இங்கே ஷேர் பண்ணேன். நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
சடோரிக்கு அப்புறம் நான் என்னோட நிறைய மாற்றங்கள்ல நான் டெய்லி நினச்சி பா பார்க்குற அளவுக்கு கூட என்கிட்ட ஒன்றும் நான் நினைக்கிறது இல்லை. எனக்கு எல்லாமே மறந்து போன மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்குது. புதுசாக நான் எதையும் உள்ளே போய் ஸ்டோர் பண்ணிக்கிறதும் இல்லை. அப்படியா இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு போகுது, அப்படிதான் இருக்குது என்னோட இது. இதில் எதனால என்னன்னு தெரியல, அப்படிதான் போகிறேன் நான். நான் எதையும் பெருசாக அங்கே போ அதை பண்ணணும் இதை பண்ணணும் அவங்களுக்கு இதை பண்ணணும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே நினைக்கிறதில்ல. என்னைய மற்றவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், இவங்க இதை பண்ணணும், அதை எனக்காக இது பண்ணணும்னு நினைக்கிறதில்ல. என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணிக்கிட்டேன். முடிஞ்சால் மற்றவங்களுக்கு எதாவது பண்ணுவேன், இல்லைனாலும் அதை பற்றி நான் ஃபீல் பண்ண மாட்டேன். அதனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு இதுதான் போயிட்டுருக்கேன், அந்த மனநிலையில தான் இருக்கேன் நான். இப்போ நடக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிறேன், அவ்வளோதான். அதனால் என்னோட இது இதுதான் ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.